என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் செல்கிறார் முதல்வர் அப்படின்னு ஊடகங்களில், அந்த ஊடகங்கள் சார்ந்த பேப்பர் செய்திகளில் வெளியிட்டதை பார்த்தோன்னே முகநூல் தளங்களில், வாட்ஸ்அப் தளங்களில் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள்லாம் பார்த்தீங்களா, திராவிட மாடல் அரசோட இதை, ஸ்டாலினோட நடவடிக்கையை வேறுக்காக நம்ம ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சமூக தளங்களில் பதிவு செஞ்சிட்ருக்கீங்க. என்னை பொறுத்தளவு முத்துராமலிங்க தேவரோடைய ஐயா இம்மானுவேல் சேகரனாரை ஒப்பிடாதீங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, அது வேறு மாதிரி வந்து திங்க் பண்ணுறாங்க, வேறு மாதிரி வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ஏன் எங்கள் தலைவரோட ஒப்பிடுறீங்க, அதாவது நீங்கள் வந்து செப்டம்பர் 11 வந்து ஏன் முதல்வர் வரலன்னு நீங்கள் வந்து அப்போதைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதானே, அவர் வந்து கண்டனம் தெரிவிக்க தானே, ஏன் எங்கள் தலைவரோட உங்கள் தலைவரை ஒப்பிடுறீங்க அப்படின்ற கோபம் தான் அவங்களுக்கு தொடர்ந்து நம் சமூகத்தின் மீது வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன செய்யணும்னா, வருஷ வருஷம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், வருஷ வருஷம் எப்போவுமே முதல்வர் மு.க.ஸ்டாலின் பசும்பொன் வந்து போயிடுறாரு. அது இயல்பாக நமக்கு தெரியுதான். முதல்வர் மட்டும் கிடையாது, எதிர்கட்சி தலைவர், இன்னும் ஏனைய கட்சி எல்லா தலைவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிடுறாங்க. சரிங்களா? அப்போ இந்த எதிர்ப்பு குரலில் எப்போ நம்ம தெரிவிக்கணும் அப்படின்னா, செப்டம்பர் 11 வர்றதுக்கு முன்னாடி. சரிங்களா? வரல, முதல்வர் வரலனால எதிர்கட்சி தலைவர்னா அவங்க கட்சி நிர்வாகிகள் நாங்கள் விட மாட்டோம், அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம், அவங்களுக்கு எதிர்ப்பு கூடி காட்டுவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலையை நம்ம தான் உருவாக்கணும். அப்போ அவங்களுக்கான அந்த அச்சத்தையும் அந்த இதையும் நம்ம தான் உருவாக்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கிறக்காண்டி அதை வந்து கம்பேர் பண்ணக்கூடிய, ஏன்னா முன்னே வந்து நம்மளே அந்த மாதிரி தான் சொன்னோம், அந்த பார்த்தீங்களா அங்கே போகிறாரு இங்கே வரல நம்மளே போட்டோம். இந்த 2 வருடங்களாக நம்ம வந்து அந்த காணொலிலேருந்து போடுறதில்லை. ஏன்னா தவறு நம்ம மீது இருக்குது. அதாவது செப்டம்பர் 11ஆக இருக்கட்டும், இல்லை அக்டோபர் 9ஆக இருக்கட்டும், இந்த 2 நாளுமே முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ வச்சு கூட வந்து மரியாதை வந்து செலுத்த மாட்டேங்கிறார். அப்போ எந்த அளவுக்கு நம்ம சமூகத்தை நினைக்கிறாரு அப்படின்றத நம்ம தான் உணரணும். அந்த டைங்களில் தான் முதல்வருக்கு வந்து நம்ம ஃபேஸ்புக் தளங்கள்லையோ எக்ஸ் பக்கங்கள்லையோ இல்லை வந்து எல்லா இதுலேயுமே வந்து எதிர்ப்புகள் வந்து தெரிவிக்கணும். அதை விட்டு போட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாரு, அதாவது பசும்பொன்னுக்கு போகிறாருன்ற நம்ம வந்து இதை வந்து சமூக தளங்களில் போட்டு நம்ம விமர்சனம் செஞ்சோம்னா அந்த சமூகத்திட்ட நம்ம வெறுப்புணர்வை தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் வந்து உருவாகும். நீங்கள் என்ன எங்கள் தலைவரோட ஒப்பிடுறீங்க, இங்கே யாருக்கும் யார் உயர்வும் கிடையாது, யாருக்கும் யார் தாழ்வும் கிடையாது. ஆனால் அவங்களோட மனப்பான்மை என்னன்னா, அது எங்கள் தலைவர் பெரிய தலைவர், நீங்கள் ஏன் இவரோட வந்து ஒப்பிடுறீங்க அப்புறம் மண்ணில் அவங்க வந்து இந்த மாதிரி கோபம் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது. சரிங்களா? ஸோ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, எலெக்ஷன் வரும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கட்டும், மு.க.ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியாக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் வரலையோ அவங்கள எலெக்ஷன் டைம் வரும்போது கேள்வி கேளுங்க. அவங்க உங்கள் தொகுதியில் வருவாங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம், அப்போதைக்கு அவங்க ஓட்டு கேட்டு வரும்போது உங்கள் தொகுதியில் வந்து எம்எல்ஏ ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, வர்ற சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது, அப்போது ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, அப்போதைக்கு உங்களோட எதிர்ப்புகளை காட்டுங்க. அப்படி காமிச்சா மட்டும்தான் அது சரியாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இன்னொரு தலைவரோட போய் நம்ம தலைவரை வந்து ஒப்பிடாதீங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து நான் இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிறேன். ஏன் இதன்னா இன்னொரு விஷயமும் ஒன்று இருக்குது. ஏன் முதல்வரெல்லாம் இங்கே வரமாட்டேங்கிறார் அப்படின்ற ஒரு பார்வை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவங்க அவங்களோட இருக்கக்கூடிய அவங்க தலைவரை வந்து ஒரு கோவிலாக கட்டி வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? இன்ன வரைக்கும் நம்ம சமூகத்தில் இருக்க எல்லாரும் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லா தலைவருமே என்ன சொல்கிறோம்? அது கல்லறை கல்லறை அப்படின்னு தான் சொல்லக்கூடிய மண்ணில் இருக்குது. என்றைக்கு அதை ஒரு கோயிலாக அதை நம்ம கட்டி வழிபட ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் இது வந்து ஒரு மாற்றத்துக்கு ஏற்படும். அப்படி இல்லையா, இல்லைப்பா அவர் வந்து கிறிஸ்துவ மதத்தில் இருந்தார், அதனால் வந்து அட்லீஸ்ட் ஒரு சர்ச்சையாவது கட்டி வைங்க, அப்படியாவது கட்டி வழிபடுறதுக்கு அது ஒரு ஏற்பாடாக பண்ணணும்ல. இது ரெண்டுமே நம்ம வந்து செய்கிற கிடையாது. நம்மளுக்குள்ளே 1008 போட்டி, 1008 பொறாமைகள். அதை அடிக்கல் நாட்டி அதை தொடங்கணும்னு நினச்சாலும் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது. நீ போட்டிக்கு நீ ஒரு குழுவை உருவாக்கு, நம்ம இல்லாமல் அவன் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது, சின்ன சின்ன ஆட்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் தொடர்ந்து அரங்கிறத பாருங்கள். அப்போ அவங்க வந்து ஒரு கோவிலாக கட்டமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்குள்ள எப்படி போகணுமோ, எவ்வளோ கூட்ட நெரிசல் இருந்தாலும் எப்படி மக்களை வந்து கொண்டு போகணும் அப்படின்றத அவங்க இது பண்ணுறாங்க. அவங்களோட எப்படி நம்ம வந்து ஒப்பிட முடியும்? யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்மளோட இடத்தை வந்து சரி செய்யணும். ஒன்று, ஐயாவுடைய அந்த நினைவிடத்தை ஒரு கோவிலாக கட்டி எழுப்பினால் மட்டும்தான் இனி வந்து வரக்கூடிய காலங்களில், ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய பொதுமக்கள் வரக்கூடிய பகுதியிலே நம்ம வந்து பார்க்குறோம் எவ்வளோ நெரிசல்கள். இப்போ ஒரு பேச்சுக்கு நம்ம சொல்லணும்னா முதல்வரில் ஏன் வரமாட்டேங்கிறான்னு நம்ம சொல்லலாம் தெரியுமா? அடுத்த செப்டம்பர் 11 அவருக்கு நினைவு தினம் கொண்டாடுற மாதிரி ஆகிப்போகும். ஏன்னா அவர் இருக்க சூழ்நிலைக்கு வச்சிருக்கலாம், அந்த ஒரு கட்டமைப்பே இல்லை. நம்ம சொல்கிற மாதிரி கேட்குற மாதிரி உதயநிதி வரும்போதே நம்ம பார்க்குறோம் எவ்வளோ நெருக்கடியில் எவ்வளோ நசுங்கி அப்படி வாராப்புலன்னு நம்ம பார்க்குறோம்ல. அப்படி இருக்கும்போது நம்ம மேலேயே நிறையா இருக்குது. அதை வந்து சரியான வழிபாட்டுத்தலமாக நம்ம மாற்றணும். ஐயா செப்டம்பர் 11 ஐயா வே இமானுவேல் சேகரனாருடைய நினைவிடத்தை நம்ம வழிபாட்டுத்தலமாக மாற்றி அதற்கான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து அதுக்கான வழிமுறை, அதாவது போய் அந்த ஐயாவுடைய நினைவிடத்தில் வழிபடுறதுக்கு அதுக்கான விஷயங்களை கொண்டு வரோம். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா என்ன நம்ம சொல்ல போகிறோம், அவர் அஞ்சலி செலுத்த போகிறோம். இதே வார்த்தையை வேறு இடத்துல யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்ம சமூகத்தில் உள்ளவங்களே முக்கியமான நபர்களே அஞ்சலி செலுத்த போகிறோம், அது கல்லறை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது நினைவிடம்னு சொல்கிறது கிடையாது, அது ஒரு கோயிலாக சொல்லுன்ற எண்ணம் கிடையாது, அந்த கோயிலாக மாற்றணுன்ற எண்ணங்கள் கிடையாது. அப்போ நம்ம மேலே 1008 மிஸ்டேக்கை வச்சுக்கிட்டு இவர் வரல அவர் வரல அப்படின்னு சொல்கிறது நமக்கு என்ன இருக்குது? தப்பு நம்ம மேலே இருக்குது. அப்போ ஒவ்வொரு உணர்வு உள்ளவங்களும் இது குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுமா, ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி உள்ள ஒவ்வொரு கிராமங்களையும் ஐயா எங்கள் ஊர் சார்பாக நாங்கள் இந்த நிதி கொடுக்குறோம், சரிங்களா, எங்கள் ஊர் சார்பாக ஒரு 50,000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு ஒவ்வொரு ஊரும் முன்னெடுத்தின்னு வைங்களேன், இதை பார்த்து அனைத்து மாவட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு கிராமம் கொடுத்தாலே போதும், அழகாக அதை மணிமண்டபம் நம்ம கட்டி எழுப்பிடலாம். இன்றைக்கி தமிழக அரசால் வந்து தனியாக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு ஐயாவுக்கு அது மணிமண்டபம்ன்ற பேரில் அது ஒரு கல்யாண மகாலாக தான் இருக்குது, சரிங்களா. வெளியில தான் அது மணிமண்டபம்ன்ற பேர் இருக்கும். அந்த அரசு வேலை நடந்தது போகிறதுக்கு மற்றபடி கல்யாண நிகழ்வுகள் ஏதாவது மீட்டிங் ஏதாவது நடத்துறதுக்கு அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஐயாவுடைய நினைவிடத்தில் நம்ம கோயிலாக கட்டினால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்களில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்லேருந்து எல்லாரும் வர்றதுக்கான ஒரு ஏற்பாடுகள் ஆகும்.
இதை விட்டுட்டு அவங்க வந்து இவங்க வராரு, ராதாகிருஷ்ணன் வராரு, அவர் வராரு, இவர் வராரு, பார்த்தீங்களா நம்ம ஐயா மதிக்க மாட்டேங்கன்னா ஒரு விஷயம் நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 15-17 வருடங்களாக நம்ம வீரியமாக ஐயாவுடைய, அதாவது துப்பாக்கி சூடுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷத்துலேருந்து சொல்லலாம், இல்லை ஒரு 3 வருஷத்துலேருந்து வேணும்னா வீரியமாக எல்லா பகுதியிலும் வேணால் தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம், சரிங்களா? ஆனால் அவங்க ஆரம்ப காலகட்டங்களிலே எல்லா அரசியல் தலைவர்களும் கொண்டு வந்து அவங்க வழிபட வச்சு இருந்தாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு கோவம் வரத்தானே செய்யும். ஸோ அது வந்து நம்ம வந்து உணரணும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஐயாவுடைய நினைவிடத்தை எப்படி கோயிலாக கட்டமைப்பது, கோவிலாக எப்படி மாற்றுறது, எப்படி வழிபாடு தலமாக மாற்றுறது, அதுக்கு என்ன மூவ் பண்ணணும், அது பண்பாடு காலத்தில் நம்ம எப்படி போய் ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் நம்ம வந்து பேசணும், இதுக்கு நீங்கள் நில்லுங்க, ஊர்க்காரங்களும் நாங்கள் உறுதுணையாக நாங்கள் நிற்கிறோம், இதுக்கு என்ன சிக்கல் ஏது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ஐயாவுடைய அந்த நினைவிடத்தை என்னைக்கு நம்ம கோயிலாக கட்டி வழிபடாத வரை எந்த அரசியல் கட்சியும் பெருசால வரமாட்டாங்க. இப்போ வர்றவங்களுக்கே மனசு ஒப்பி வரான்னு நினைக்கிறீங்களா? விருப்பம் மேலே கிடையாது, போய் ஆகணுமே, ஓட்டு வேணுமே அப்படின்ற எண்ணத்தில் ஒரு சிலர் வர்றாங்க, சரிங்களா? உணர்வுபூர்வமாக வந்தவங்க யார் யாருன்றது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நமக்கு வந்து தெரியும். அதனால் வந்து நம்ம தான் வந்து சில முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா அரசியல் கட்சியிலேருந்து வர்றவங்களும் கிட்டத்தட்ட வாகனங்கள் அதிகமாக கொண்டு வராங்க. இப்போ வர வரத்துக்கு சும்மா ஒரு 4 வாகனத்தில் நம்ம கட்சி சார்பாக போனால் போதும், நம்ம போனோம்ன்ற பேர் தெரிஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுறோம். அதனால் வந்து இதை வந்து ஐயாவுடைய நினைவிடத்தை நம்ம என்னைக்கு வந்து ஒரு வழிபாட்டு தலமாக ஒரு கோவிலாக கட்டமைக்காத வரை எந்த பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் யாரும் வந்து வரப்போகிறதும் கிடையாது. இன்றைக்கி வந்து அரசுலாக வாங்கியிருக்கோம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு அழுத்தம் தான். அது நம்ம மக்கள் கொடுத்த அழுத்தம் தான் மிகப்பெரிய. இப்போ இது மு.க.ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசுலா அறிக்கையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கற்றுக்கிட்டே இருக்க வேண்டிய அரசுலா அருவி அரசுலா அருவி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், சரிங்களா? ஏதோ அரசியலுக்காண்டியாவது வந்து அவர் அந்த வேலையை செஞ்சுருக்காப்புல, ஏன்னா இல்லைன்னா இதையும் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தில் தான் இருக்குது, நம்மளோட ஒற்றுமையில் தான் இருக்குது. அரசியலாக நம்ம ஒன்றுபடணும். ஏன்னா செப்டம்பர் 11 ஒரு கூட்டமாக கூடிவிட்டு அப்படியே கலைஞ்சு போயிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம அதை மைண்ட்லேயே வச்சுக்கிறது கிடையாது. அப்போ அவங்க வந்து அங்கே போகிறாரு, அவங்களோட எப்படி நம்ம கம்பேர் பண்ணுறது? அவங்களோட கம்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது சொல்லுங்கள்? அவங்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அவர் இறந்ததுலேருந்து தொடர்ந்து ஒரு விழாவை எடுத்து வச்சு நடத்தி அது பேசும் பொருளாக எனக்கு ஐயா இமானுவேல் சேகரனோட வாழ்க்கை வரலாறு தெரிவதற்கு முன்னே நான் பள்ளி பருவத்தில் படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நாங்கள் தேவர் ஜெயந்திக்கு போகிறோம் அப்படின்னு லாரியில் போவாங்க. எங்கள் ஊர் பகுதியில் இருந்தாலும் லாரியில் போவாங்க. ஏன்னா அப்படிலாம் ஒரு காலங்கள் வந்து இருந்தது. ஏன்னா அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம எப்போ வந்து இன்னும் இந்த படத்திலே இப்போ தான் நம்ம வந்து கால் பதிச்சிருக்கோம். அவங்களாம் படத்தில் எப்போலேருந்து கால் பதிச்சு வந்திருக்காங்க அந்த சமூகம்லாம் யோசிச்சு பாருங்கள், என்னென்ன ஃபிலிம்லாம் வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தான் இம்ப்ரூவ் பண்ணிட்டாகணும். அதை தொலைநோக்கு பார்வையை நம்ம யோசிக்கணும். அடுத்து என்ன நம்ம பண்ணலாம்.
உண்மையிலேயே நம்ம ஐயாவை நேசிக்கிறோம் அப்படின்னா ஒன்று பண்பாட்டு கழகத்துக்கு அந்த ஒரு முடிவு எடுக்கணும், அந்த குடும்பத்தார் முடிவு எடுக்கணும், அந்த பரமக்குடி சுற்றியுள்ள மக்கள் எல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும். எல்லாரும் எடுத்து இதை எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகிறது, இவரோட பேரும் புகழை எப்படி நம்ம வெளில கொண்டு போகிறது, பல்வேறு அரசியல் தலைவர்களை நம்ம எப்படி இங்கே வர வைக்கிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தான் முன்னெடுக்கணும். இது ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களுமே இதுக்கு வந்து ஒரு முன்னெடுத்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக கூடிய விரைவிலே வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல எல்லாம் நமக்கு வந்து மணிமண்டபம் கட்டி கொடுக்கணும், அதெல்லாம் பண்ணணும் கிடையாது. ஒரு ஊருக்கு குறைஞ்ச வச்சு ஒரு 50,000 ரூபா ஒரு வரியை போட்டு, குறைஞ்ச வச்சு ஒரு 20,000 ரூபா, ஒரு ஊருக்கு ஒரு 20,000 ரூபா கொடுத்துட மாட்டோமா? ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி எத்தனை ஊர் இருக்குது? இதை பார்த்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மட்டும் வட மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்தில் இருந்துடும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலேருந்து ஒவ்வொருத்தவங்களும் ஃபண்டு கொடுக்காங்க. அளவுல ஒரு மணிமண்டபத்தை கட்டிடலாமே, ஒரு வழிபாட்டு தலமாக மாற்றிடலாமே. அப்போ இதுக்கான வேலை திட்டங்களை நம்ம தான் முன்னெடுக்கணும். சரிங்களா? ஒன்று, அதை வந்து கோவிலாக கட்டி அவரை சாமியாக கும்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இல்லை அட்லீஸ்ட் ஒரு சர்ச்சாவது வந்து கட்டி அவரை வந்து வழிபடுறதுக்கு ஏதாவது ஒன்று ஏற்படணும். ஆனால் இம்மானுவேல் சேகரனார் பிறப்பால் வேணுமா ஒரு கிறிஸ்துவராக இருக்கலாம், ஆனால் இறப்பால் இந்து தான். அவர் இன்ன வரைக்குமே அவரோட ஜாதி சான்று வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து பள்ளர் தான் இருக்கும். என்ன அப்படி இருக்கும்போது இதுக்குள்ளே வந்துக்கிட்டு அவர் கிறிஸ்துவர். ஒரு பக்கம் பாலானை வந்து யாகுண்டை வளர்த்து அவருக்கு வந்து வழிபட்டார்னா, ஒரு பக்கம் பாதையார் தரமாக இந்த வருஷமாக அவங்க வந்து அவங்க பங்குக்கு போன வருஷம் நீ வந்து யாக வளர்த்தையில் நாங்கள் இந்த வருஷம் ஏ சார்பாக வந்து நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுறோம் அப்படின்னு வராது. ஸோ வந்து இவர் எல்லாருக்குமான தலைவர் தான். இங்கே ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு சாதிக்குள்ளேயோ நம்ம வந்து கட்டமைக்க முடியாது. சரிங்களா? ஐயா இம்மானுவேல் சேகரனார் வந்து யார் யார் இருக்குதோ அவங்கவுங்க வழிபாட்டு தலம். இதே போன முறை வந்து ஏன் யாகுண்டை வளர்க்குறீங்க, ஏன் அதை பண்ணுறீங்க போது, ஏன் இந்த ஆட்டை ஏன் பாதிரியார் கூட்டு வந்து ஜபம் பண்ணும்போது ஏன் பண்ணுறீங்கன்னு யாரும் கேட்கலையே. நான் ஏன் போன டைம் இதை சொல்லலை, அது சம்மந்தமாக நான் பேசலை அப்படின்னா இதே காரணம். அப்போ போன டைம் வந்து கொந்தளிச்சவங்க ஏன் இந்த டைம் வந்து பேசலை? அப்போ உங்களுக்குள்ளே வந்து அவர் வந்து ஒரு கிறிஸ்தவராக பார்க்கக்கூடிய மனநிலை இருக்கா? இன்னைக்கு பெரும்பான்மை ஐயா இம்மானுவேல் சேகரனார் வழிபடுறது யார் உணரணும். சரிங்களா? இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் வந்து ஐயா இம்மானுவேல் சேகரனாருக்கு வந்து ஒரு நினைவு தினம் வருது அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு அன்னதானம் போடுறதுக்கு யார் முன் வராங்க சொல்லுங்க பார்ப்போம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அம்புட்டு உறவுகளும் தான் வீட்டில் ஒருத்தர் மாதிரி இந்த சமூகத்துக்கான ஒரு மாபெரும் தலைவராக வந்து பாராட்டி தான் ஒவ்வொருத்தரும் சொந்த காசை போட்டு ஐயாவுடைய நினைவு தினம் வரும்போதெல்லாம் இங்கே ஒரு அன்னதானம் போடு, அங்கே ஒரு பந்தலை போடு, இங்கே எந்த விஷயத்தை பண்ண அந்த விஷயத்தை பண்ண அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து மதத்துக்குள்ளே வந்து ஐயா வந்து கட்டமைக்கிற வேலையும் இன்றைக்கி ஒரு சில வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப வருத்தம் அளிக்குது. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த ஐயாவுடைய இந்த நினைவு தினமானது உலக அளவில் இன்னும் அதாவது பல்வேறு அரசியல் தலைவர்களும் இல்லை எம்பி முதற்கொண்டு வர்றதுக்கு ஒரு விஷயத்தை முன்னெடுக்கணும்னா அது ஒரு கோவிலாக கட்டி வழிபடாத வரை இது இப்படியே தான் கிடக்கும். நம்ம மொத்தத்தில் மறுபடியும் மறுபடியும் இது பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? அதனால் இதை ஆன்மீக தலமாக என்னைக்கு நம்ம இதை மாற்றுறோமோ அன்னைக்கு தான் ஐயாவுடைய நினைவிடத்துக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ, எம்பின்னு மினிஸ்டர் முதற்கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்வாங்க. சரிங்களா? இன்றைக்கி அங்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா அவங்க அந்தளவுக்கு ஒரு வழிபாட்டு தலமாக ஆக்கி வச்சுருக்காங்க. அதனால் அங்கே போகிறாங்க, தகுந்த ஏற்பாடு. அதை கண்டு நம்ம பொறாமப்படக்கூடாது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எப்படி இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து நம்ம சரி செய்யணும். எப்படி இது அடுத்த கட்ட லெவல் செப்டம்பர் 11 கூடுறான் கலையிறான், இதோட்ட தானே முடியுது இந்த சமூகம். அதனால் வந்து அவங்கள கண்டு நீங்கள் பொறாமப்படாதீங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்புணர்வு வந்து ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஐயாவுடைய இந்த நினைவிடத்தை நம்ம எப்படி அடுத்து ஒரு கோவிலாக கட்டமைப்பது, ஒரு மணிமண்டபமாக எப்படி கட்டமைப்பது, ஒரு வழிபாட்டுத்தலமாக எப்படி கொண்டு வருவது அப்படின்றத ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞரும் சிந்திக்கணும். இது ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி மட்டும் கிடையாது, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு கிடையாது, இவர் அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரருக்கு சொந்தமானவர். சரிங்களா? அப்படிங்கும்போது எல்லாருடைய பங்களிப்பும் ஐயாவுடைய மணிமண்டபத்துக்கு இருக்கணும். அதற்கான வேலை திட்டங்களை கூடிய விரைவில் எடுத்தால் சிறப்பாக இருக்கும். அதனால் இதை தவிர்த்து விட்டு மற்றபடி அவங்களோட நம்ம கம்பேர் பண்ணுறோம் என்பது முற்றிலும் தவறு என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.